இப்போ மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்கிறது வந்துட்டு நிருதியில் தான் வைப்போம்.
ஆமா.
அதாவது தென் மேற்கு பக்கம் வரும் நம்மளுக்கு. இப்போ அந்த ரூமில் வந்துட்டு ஒரு 10க்கு 15 இல்லை 15க்கு 15 ரூம் இருக்குன்னு சொன்னால் நம்ம வந்துட்டு தென்மேற்கு மூலைக்கு போகாமல் எவ்வளோக்கு எவ்வளோ கிழக்கு நோக்கி வைக்கிறோமோ வச்சுக்கிறது நல்லது.
ஓ.
ஏன்னா அந்த எட்ஜில் போயிட்டிங்கன்னா அதுதான் வந்து நம்மளோட விரயத்தன்மையை கொடுத்துரும்.
ஓ.
அந்த காற்று உள்ளே வந்துச்சுன்னா, அந்த தென்மேற்குலேருந்து உள்ளே வர காற்று, அந்த நிருதியில் வர காற்று வந்துட்டு போய்டும்.
ஓஹோ. ம்.
அதனால் நம்ம தள்ளி கிழக்கு நோக்கி வச்சுக்கலாம்.
ஓ.
இல்லையா நீங்கள் வந்து மேற்கு பக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, வடக்கு நோக்கி வச்சுக்கணும். அந்த ரூமில் எவ்வளோ எட்ஜி கொண்டு வர முடியுமோ வடக்கு நோக்கி கொண்டு வந்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓஹோ. ம்.
அந்த எட்ஜில் கார்னர், அந்த ஜாயிண்ட் ஆகிற இடம், தெற்கும் மேற்கும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த பக்கமும் மேற்கு சைடாக இருந்தாலும் சரி தெற்கு சைடாக இருந்தாலும் ஜன்னல் வரக்கூடாது, வரக்கூடாது.
வரக்கூடாது. ஆமா. அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து சூரிய வெளிச்சமும் காற்றும் மிக அவசியமானது.
அவசியம்
ஆனால் அந்த சூரிய வெளிச்சமும் காற்றும் எந்த திசையில் வந்தால் உள்ள வரணும், எந்த திசையில் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆமா.
வரணும். கணக்கு இருக்குது, கண்டிப்பாக வரக்கூடாது. அது வடக்கு அங்கேருந்து தான் வரணும். வடகிழக்கு மூலையிலேருந்து நேராக வரணும், வரலாம்.
வரலாம், வரலாம்.
இங்கேருந்து வெளியில் போகக்கூடாது.
வெளியில போகக்கூடாது. அது பொருளாதாரத்தை வெளியே கொண்டு போயிடும்.
கண்டிப்பாக கொண்டு போயிடும். அது கண்டிப்பாக அவசியமானது.
அப்ப அந்த புரிதலும் மிக அவசியமான ஒன்று.